ஓடு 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 ஓடு. தலைக்கு வந்தாலும் விட மாட்டீங்களேடா.
You challenge me, mortal?
Challenge me mortal. யாரை பாத்திரா மார்டல்ன்ற?
A god of Olympus?
நீ யாரா வேணா இருந்து போடா Gopal.
A true warrior does not hide, Poseidon!
Poseidon, leave the sea and face me.
Leave the sea and face me! You have disrespected the gods for the last time, Kratos.
Last time கரெக்டா? சரி இருந்துட்டு போ. உன்னெல்லாம் காடா எவனா மதிச்சானா? வேண்டா டேய் கோபால். ஓகே ஃபைன், தப்பான டைம்ல தான் போட்டேன். டேய் இருங்கடா, எகிரி விடுங்கடா.
I will leave nothing of you in my wake.
சீக்கிரம் சீக்கிரம். இப்போ அவ கையை எடுத்து அவனை முட்டுக்கு போடு. எங்க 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 ஜம்ப் பண்ணாக்கா? போடு போடு, செவுத்துல குத்து. யாருங்க டேய்? எங்க அக்கா யார் தெரியுமா? ஆ, என்னடா ஆங்கிள் இது?
For the greatness of Olympus!
டேய் இந்த ஆங்கிள் நான் எப்படி விளையாடுவேன்? என்னடா இது ஆங்கிள் இப்படி இருக்கு? இரு ப்ரோ.
You will fail.
இந்த ஆங்கிள் எப்படி விளையாடுவேன்? டேய் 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 டேய்
For the glory of the gods!
ஏ அழுத்த அழுத்த பவர். அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அண்ணன் பொட்டி தான். எகிரி எகிரி. ஐயோ என்னையா ஆங்கிள் இது? ஐயோ எங்க? ஆடா பாவீங்களா. எம்மா எம்மா அந்த மாதிரி மனசே விட்டேன் அப்படின்ற. ஐயோ ப்ரோ கஷ்டப்பட்டு. Okay fine.
You will never defeat us!
ஏய் எல்லாம் சரிடா, இது என்னடா?
For the greatness of Olympus!
பா ஏய் ஏய் பாடா, நல்ல வேலை இந்த பவர் போட்டனால. இது என்னையா இது?
பாவங்க காயா. ஏய் எங்க அக்கா வடிக்காதடா. போச்சுடா போச்சுடா, தப்பிச்சு தப்பிச்சு. ஐயோ எப்படியா செத்தேன்? ஐயோ ஐயோ நான் பாட்டு சும்மா இருந்தியா, செத்து போயிட்டியா? என்னடா இது? Okay fine. யோ எகிரி குதிச்சுன்னு இருந்தேன், ஒரு வெளில குதிச்சிட்டனோ? அப்படியா? இல்லையே வெளி. டேய் டேய் கமாண்டே லோட் ஆகலை. ஒன் நிமிட். கமாண்டே லோட் ஆகலன்றதை விட யாரும் கமாண்டே பண்ண. Okay okay. ஏன் இந்த ஆங்கிள் இருக்கு கேமு? இப்படிதான் இருக்குமா என்ன? இல்லையே. என்னடா தேடி கண்டுபிடிச்சு குத்துற? எகிரு எகிரு. ஐயோ ஈஸிலே போட்டிருக்கலாமோ? காட் மோட்ல தப்பா போச்சு. ஐயோ டேய் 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 அழுத்துறா அழுத்துறா அழுத்துறா. போடுறா போடுறா. போடு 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 போடு. தயவு செஞ்சு கரெக்டா கரெக்டா எல்லாமே கரெக்டா கொடுத்துடுறா. போடு சாவுல செத்த பயல. அவ்வளவுதான். அவன் இதை உடைச்சாச்சு. ஆஹ் இப்போ என்கிட்ட லைஃப் இல்லையே, செத்துருவனே. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? மறுபடியும் அவ தலையில புடிச்சுன்னு ஏறி உட்காந்துச்சு. இப்ப நான் மறுபடியும் தலைக்கு போய் அவ தலையில இருக்கிறத அதை உடைச்சி என்னடா இது? ஐயோ ப்ரோ லைஃபே இல்லை ப்ரோ. எகுறா.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ போச்சுடா. வேணாம்டா. லைஃப் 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 லைஃப். அங்க பாரு அண்ணே, அக்கா பாவம்னே. அண்ணே என்னை விட்டுருங்கண்ணே, லைஃப் இல்லைங்கண்ணே, செத்துருவாங்கண்ணே, பாவம் பார்த்து விடுங்கண்ணே. டே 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 டே, ஐயோ தெரியாம இதை போட்டு தொலைக்கிறேனே. ஏ இருடா இருடா, எங்க ஆறு ஒண்ணு போச்சுடா போச்சுடா போச்சுடா. ஐயோ ப்ரோ செத்துட்ட ப்ரோ. ஒரு பொட்டு லைஃப் கொடுத்து என்னை ஏமாத்துறானு ப்ரோ. மறுபடியும் நான் பத்துலேருந்து விளையாடணும் ப்ரோ. ப்ரோ அட போங்கடா. அப்ப இல்ல, சீக்கிரம் சீக்கிரம். ஒரே சுருவுக்கு செத்துட்டேன். சீக்கிரம் சீக்கிரம்டா சோக்கர் மாப்பிள்ள. முன்னாடி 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 முன்னாடி. ஓ அழுத்திடு. அங்க பாரு, ஓப்பா போடு. நாடா சீனு. அங்க பாரு ப்ரோ, சாவு. யாருகிட்ட தம்பி, நான் யாரு தெரியுமா உனக்கு? இந்தா வரேன்டா, உனக்கு காட்டுறேன்டா. டேய் அப்பா, நான் சீனு. இன்னைக்கு
Zeus should have kept you where you belong.
Zeus தெரியும், மூடு நீ.
No matter how many gods fall, there will always be another to stand against you.
அவன் யாரா வேணாலும் நான் bro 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 ஐயோ okay okay, நான் சொல்ல விரும்பல எதுவும்.
They will fall as well.
The death of Olympus means the death of us all.
God of war பார்த்துட்டு இந்த இந்த கிரேட்டஸை பார்க்குறப்போ death Poseidon பா சீரியஸ்லி.
Then prepare for your death, Poseidon.
அங்க தாடி தடுத்துட்டான். கேவலத்தில் கேவலம் தான். பா அங்க ஒரு அண்ணா ஒரு கட்டு கட்டு வச்சானே பயங்கரமா இருக்குன்னு சொன்ன. இப்போ இப்போ நான் அடி அங்க பா பொழிச்சு. என்ன ப்ரோ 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 என்னதான் kratos வா எப்பா அண்ணே, நீங்க அவனை முட்டுற மாதிரி தெரியலையே, என்ன போட்டு முட்டுற மாதிரில இருக்கு. அவ்வளவுதான் முடிஞ்சு. அண்ணே என்னை விட்டுருக்காடே. கீழே போறேன்டா விட்டுறான்றவனு புடிச்சு அடிக்கிறான் ப்ரோ. கொட்டுரு. கண்ணை நொறி க கண்ணை நோண்டி கழுத்தை திருகி விட்டு சாவச்சிட்டான். அவ்வளவுதான், ஒலிம்பியஸே அழிஞ்சிருச்சு. உம் கடல் பொசைடன் கடல் ராஜா செத்தனால கடல் பொங்கி எழுந்து அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் செத்துட்டாங்க ப்ரோ. இதுக்கெல்லாம் காரணம் kratos மட்டுமே.